குன்னூர் காட்டேரி பூங்காவில் கோடை சீசனுக்காக இரண்டு லட்சம் நாற்றுகள் நடவும் பணி துவங்கியது. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் ஆண்டுதோறும் கோடை சீசன் நடைபெறுவது வழக்கம். அதனை காண உள்நாடு மற்றும் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் வருகை புரிவார்கள். இந்த ஆண்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரிவார்கள் என்பதால் இவர்களை கவரும் வகையில் இந்த ஆண்டு காட்டேரி பூங்காவில் முப்பது வகைகளில் இரண்டு லட்சம் மலர் நாற்றுகள் நடவும் பணிகள் துவங்கியது. இதில் குறிப்பாக சால்வியா, டேலியா, மேரிகோல்டு, லில்லியம் உட்பட பல்வேறு வகையான மலர் நாற்றுகளை தோட்டக்கலை பணியாளர்கள் மற்றும் பூங்கா ஊழியர்கள் நடவு செய்தனர். குறிப்பாக வரும் ஏப்ரல் மற்றும் மே மாதத்தில் நடக்கும் கோடை சீசனில் இந்த மலர் நாற்றுகள் பூத்து குலுங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ற ஆண்டு ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரம் சுற்றுலா பயணிகள் வந்த நிலையில் இந்த ஆண்டு மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தோட்டக்கலை இணை இயக்குநர் சிபிலா மேரி தெரிவித்தார்.